இப்ப வர்ற இப்ப எம்பி எலெக்ஷன்ல எப்படி கூட்டணிக்கு தான் போவாங்களா?
கூட்டணியிலேயே ஜோதியில கலந்துட்டு வந்துட்டாரு எடப்பாடி.
ஆ,
பாஜக கூட்டணியில கலந்துட்டாரு.
அதுல போனா எப்படிங்க அப்புறம் திருப்பிக்கிட்டு வர்றது?
ஆமா, வராது. கட்சி ஜெயிக்கலைன்னா அவருக்கு என்னங்க ஆயிட போகுது? குடும்பம் பாலாஜி மாதிரி அவருக்கு நெஞ்சு வலி வராம இருந்தா போதும் இல்ல.
இப்ப எலெக்ஷன் எலெக்ஷன் இல்லைங்க சார், இப்ப எலெக்ஷன் வந்தா நம்ம எப்படி ஓட்டு போடுறதுன்னு கேக்குறேங்க.
அவருக்கு கட்சி எல்லாம் அப்புறம் அவரை பாதுகாத்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. நம்ம தான் கட்சியை பாதுகாக்கணும்.
நமக்கு அதாங்க, நம்ம போடுறது ரெட்டலைக்கு தான் போட முடியும்.
ஆமா, பார்ப்போம், ஏதாவது ஒரு முடிவு எடுப்போம். எல்லா கட்சிக்காரங்கிட்டையும் கலந்து ஆலோசிச்சு ஒரு முடிவு எடுப்போம்.
என்னோட கருத்து அதான். போயிட்டாங்கன்னா நம்ம எப்படி எலெக்ஷன்ல ஓட்டு போடுறது?
அண்ணாமலை நடைபயணம் முடியிட்டு நம்ம பின்னாடியே பிஜேபிக்கு எதிராக ஒரு நடைபயணத்தை உண்டாக்குவோம்.
எங்க குடும்பமே பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் காங்கிரஸ்ல இருந்தாங்க. எங்க காங்கிரஸ்ல வந்து aiadmk இருந்திருக்காங்க. எம்ஜிஆர் ஆரம்பிச்சதுலேருந்து ரெட்டல, ரெட்டல, ரெட்டல. இப்ப நானும் அதே தான் பண்றேன்.
ம்
இப்ப ரெட்டல எங்க இருக்கோ அங்கதான் நம்ம ஓட்டு போட முடியும். இப்ப நீங்க ஒரு கருத்து சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து செய்வேங்க.
ம் நம்ம வந்து என்றென்றைக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் துவக்கப்பட்ட aiadmk தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. நம்ம வைக்கிற கோரிக்கையெல்லாம் aiadmk நாற்பது தொகுதியிலையும் தனித்து நின்று போட்டியிட வேண்டும். அப்படி தனிச்சு போட்டியிட்டா குறைஞ்சது முப்பத்தி ஐந்து தொகுதிகள்ல வெற்றி பெறலாம். ஏன்னா மத்தியில் ஆளுகிற பாஜக மீதும் சரி, மாநிலத்தை ஆளுகிற திமுக மீதும் மக்கள் கடும் அதிருப்தியில இருக்கிறாங்க. அப்ப தனித்து aiadmk போட்டியிடணும். ஒன்றுபட்ட அதிமுகவாக நம்ம தேர்தல் களத்தை சந்திக்க வேண்டும். சாதி, மதம், லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்ட தலைவரை aiadmk தொண்டர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும்.
புரியுது சார். இப்போ சரிங்க சார்.
இப்ப என்ன ஆயிடுதுன்னா, பாஜக பார்த்து ஒரு ஆளை நியமிச்சிடுறாங்க. முதல்ல ஓபிஎஸ் நியமிச்சாங்க, அப்புறம் எடப்பாடி நியமிச்சாங்க, நீங்களே ரெட்டலைக்கு கையெழுத்து போட்டுருங்க. இது வந்து உங்களையும் என்னையும் போன்ற உண்மையான எம்ஜிஆர் விசுவாசிகளை ரெட்டலை எங்க இருக்குதோ அங்கதாங்க ஓட்டு அப்படின்னு இருக்கிறவங்களை ஓட்டை பெறுவதற்காக அவர்கள் கையாளுகிற தந்திரம். அப்ப நம்ம நிச்சயமா பாஜகவுக்கு எதிராக, திமுகவுக்கு எதிராக ஒன்றுபட்ட aiadmk பாஜக இல்லாத கூட்டணியில போட்டியிட வேண்டும். இதுதான் நம்முடைய நிலை.
அதுக்கு நீங்க தலைமை பொறுப்பு ஏத்து நீங்க கொஞ்சம் ஏதாவது ஸ்டெப் எடுக்கலாம்ல, முயற்சி பண்ணலாம்ல?
பண்ணலாம். நம்ம வந்து இப்ப அண்ணாமலை ஒரு பாத யாத்திரை அறிவிச்சிருக்காரு இல்லையா, நம்ம வந்து எடப்பாடி மாதிரி நம்ம ஒன்றும் ஒரு வட்டாரத்துக்கோ சாதிக்கோ சுருங்கணுங்கிற அவசியம் கிடையாது.
சரி.
aiadmk என்பது சாதிக்கும் மதத்துக்கும் லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்ட கட்சி. அதை நீங்களும் நானும் தான் நெஞ்ச நிமித்திட்டு சொல்லலாம். மிச்சம் இருக்கிறவங்க எல்லாம் நெஞ்சு வலிக்காக பயந்துட்டு தான் இருப்பாங்க. நம்ம சொல்லலாம்.
சரி.
நம்மளை பார்த்து யாரு வர்றா? இடி வருதா, இன்கம் டேக்ஸ் வருது. தமிழ்நாடு முழுக்க கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை நம்ம நடைபயணத்தை மேற்கொள்வோம். எல்லா தொகுதி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் aiadmk தொண்டர்கள் கருத்தறிந்து நம்ம அடுத்த முடிவை எடுப்போம்.
சரிங்க சார்.